B N C நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலனில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள், டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, பஞ்சமி திதி. பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன் பின் சஷ்டி திதி. அவிட்டம் நட்சத்திரம் காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, அதன் பின் சதயம் நட்சத்திரம். குரு பகவானின் ஆசி நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு லாப வீடான பதினொன்றாம் வீட்டில் சந்திரன் பயணம் செய்கிறார். லாப சந்திரன் உங்களுக்கு லாபங்களை அள்ளித்தரப்போகிறார். உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. பணம் பல வழிகளிலிருந்தும் வரும். வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிவிப்பீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். வாங்கி வைத்த சரக்குகள் எல்லாம் விற்று தீரும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உயரதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். குடும்பத்தினருடன் உங்கள் நேரத்தை இன்றைய தினம் செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்பதை இன்றைய தினம் கண்டறிவீர்கள். உறவினர்களின் அன்பு தொல்லைகள் நீங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்களின் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. வீட்டிற்கு தேவையான வசதியான பொருட்களை வாங்குவீர்கள். வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதிய வேலை கிடைக்கும். பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வண்டி வாகன வசதிகள் பெருகக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. உழைப்பால் உயரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. உங்கள் குடும்பத்தினரின் ஆதரவு பெருகும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை அறிவிப்பீர்கள். வாங்கி வைத்த சரக்குகள் அனைத்தும் விற்று தீரும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உதவியும் கிடைக்கும். நினைத்ததை முடிக்கும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். காரணம், சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருப்பதால் பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளியூரிலிருந்து நல்ல செய்தி தேடி வரும். சந்திராசிரமம் நீடிப்பதால் நீங்கள் பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்றைய தினம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த சிறப்பான நாளாக அமைந்துள்ளது. சொந்த பந்தங்களின் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வாங்கி வைத்த சரக்குகள் எல்லாம் விற்று தீரும். வேலை செய்யும் இடத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு குபேர யோகம் தேடி வரும் நாளாக அமைந்துள்ளது. காரணம், சந்திரனின் பயணம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. குடும்பத்தில் ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். இரவு நேர பயணங்களில் செல்லும் போது கவனம் தேவை. இரவு நேர பயணங்களில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் நிதானமாக செல்வது அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுங்கள். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளுடன் விவாதம் செய்ய வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குதூகலம் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. உங்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திடீரென்று அறிமுகமாகும் நபரால் பயனடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் முதலீடுகளை அதிகரிப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அவர்கள் வழியே வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். லாபம் பெருகும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் புதிய விஷயங்களை நீங்கள் நிறைய கற்றுக்கொள்வீர்கள். பிள்ளைகளால் நன்மைகள் உண்டாகும். உறவினர்களுடன் சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். நெருங்கிய நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களின் நிர்வாக திறமை வெளிப்படும். புதிய முயற்சியில் வெற்றி கிட்டும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான நாளாக அமைந்துள்ளது. புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். வீடு, நிலம் விற்பனை வகையில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை கூடும். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உங்களின் தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்களால் செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் கவனம் தேவை. சில இழப்புகள் ஏற்படலாம். வேலை செய்யும் இடத்தில் பொறுமையும் நிதானமும் தேவைப்படும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் உற்சாகம் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. பிள்ளைகள் உங்களுடைய அறிவுரையை ஏற்று செயல்படுவார்கள். மனதிற்கு பிடித்த பொருள்களை வாங்குவீர்கள். வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் அமைந்துள்ளது. மனைவி வழியில் உறவினர்களின் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். புதிய நட்பால் உற்சாகமடைவீர்கள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களால் லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் எல்லாம் முடியும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் திடீர் பணவரவு உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். உங்களை நாடி வந்தவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களின் உழைப்பிற்கு பாராட்டுகள் கிடைக்கும். தொட்டது துளங்கும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.